உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொண்டு இந்த பேட்டியை எடுப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்மோடு இணைந்து அவருடைய கருத்துக்களை சொல்ல வருபவர் நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருச்சியினுடைய ஊட்டியினுடைய மிகப்பெரிய ஒரு சமூக போராளி. பல ஆண்டுகளாக இந்த மது எதிர்ப்புக்காக தொடர்ந்து அவர் போராடி வருகின்ற சமூக போராளி வள்ளி ரமேஷ் அவர்கள். அவர்கள் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர், பெண்களுடைய உமன்ஸ் பிரசிடென்டாக அவர் பணியாற்றி வருகிறார்கள். அவர் மிகப்பெரிய ஒரு சமூக போராளி மது எதிர்ப்புக்காக. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு தலைவரை நாம் இன்று சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரோடு ஒரு சில விஷயங்களை நாம் இப்போது கேட்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ம் இப்போ நீங்க வந்து உங்களுடைய ஊட்டியில வந்து அந்த படுகரின மக்களுக்காக தொடர்ந்து இந்த மது ஒழிப்பு, அதுல மதுவினால் வந்து அடிமைப்பட்ட மக்களை வந்து மீட்பது போன்ற மிகப்பெரிய பணிகளை எல்லாம் நீங்க செய்றீங்க.
நலமா இருக்கீங்க?
இந்த பணி செய்யணும்னு உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாங்க சார். ஐயா வணக்கங்க. பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு குளிர் பிரதேசம், மலை பிரதேசம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மது வந்து ஒரு கலாச்சாரமாவே அது தொடரப்பட்டு வந்துட்ட ஒரு சூழ்நிலைங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மதுவினால் ஏற்படக்கூடிய சீரழிவு, அதனால பல உயிரிழப்பு, அஹ் இளம் விதவைகள் எல்லாமே வந்து நீலகிரியில அதிகம். கிராமம் கிராமந்தோறும் எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன வயசுலயே வந்து ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையை சொல்லணும்னா கல்யாணம் போவாங்க, ரெண்டு குழந்தை பெத்துக்குவாங்க, குடிகார கணவர் இறந்துருவாரு, அந்த குழந்தைங்களை கரையேற்றணும். இப்படியான ஒரு ஜென்ரல் லைஃப் தான் எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஒரு அவல நிலை வந்து நீலகிரியில அதிகமா இருக்குதுங்க ஐயா. இதனுடைய வேதனை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய தகப்பனார், என்னுடைய மாமா, என்னுடைய பெரியப்பா பையன், என்னுடைய அண்ணனுங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே குடும்பத்துல பெரியவங்க, ஊர்ல ஆஹ் அக்கம் பக்கம்னு சொல்லி நிறைய வந்து இதனால பாதிச்சு அந்த குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய சீரழிவினுடைய தாக்கம் வந்து எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு தேடணும் அப்படிங்கிறதுனாலதான் தன்னெழுச்சியாக வந்து இந்த மது ஒழிப்பு ஒரு போராளியா நான் இதுல இயங்கி செயல்பட்டுட்டு இருக்கேங்க ஐயா.
சரி, நீங்க இப்ப வந்து எத்தனை வருஷமா இதை பண்றீங்க, அதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
ஐயா, நான் இத ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷம் ஆயிருச்சுங்க ஐயா.
ம்.
பதினெட்டு வருடங்களுக்கு முன்பாகவே நான் கிராமந்தோறும் போய் இனிமேல விழா காலங்களில, அதாவது திருமணத்திலேயோ அல்லது ஒரு பிறந்த நாள் அது போன்ற கொண்டாட்டங்களிலோ மதுவை வந்து நீங்க உபசரிப்புன்ற பேர்ல கொடுத்து என்கரேஜ் பண்ணாதீங்க. அப்படி பண்றதுனால ஒரு புதுசா ஒரு அஹ், தெரியாத ஒரு சிறுவன் கூட வந்து அந்த இடத்துல வந்து குடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. ஒரு முறை குடிச்சிட்டா அவனுக்கு வந்து அதனுடைய தொடர்ச்சியினால அவன் சீரழிஞ்சு போயிடுறான். அதனால வந்து நீங்க அதை நீங்க முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி, எங்கிருந்து ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா எங்க தொடங்குதோ அங்கிருந்து இருக்கு. அதனால அதை இது யாருமே தைரியமா பேச முன்வரல. ஏன்னா இது வந்து எப்படி போய் பேசுறது, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு தயக்கம் இருந்தது எல்லாருக்குமே. இது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் தானே, ஏன்னா அது ஒரு பெரிய சமூக பிரச்சனையா அப்ப யாருமே கருதல. ஆனா நான் வந்து இதனுடைய பாதிப்பை உள்வாங்கி மனசுக்குள்ள அடிபட்டதுனால, இதை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால தைரியமா போய் நான் கிராம தலைவர்களை சந்திச்சு, இல்லைங்க இது இதுதான் இதுக்கு ரூட் காசு, நீங்க இந்த இடத்துல இருந்தே நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின் போது ரொம்ப பெரிய எதிர்ப்பு இருந்தது எனக்கு முதல்ல ஆரம்பத்துல. ரொம்ப பெரிய எதிர்ப்பு. அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, இதெல்லாம் அவங்க தனிப்பட்ட சுதந்திரம், அப்படியெல்லாம் நம்ம யாரும் சொல்லிட முடியாது, இது பண்ண முடியாது. நான் சொன்னேன், நான் சொல்றதுன்றது இல்லைங்க, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு ஆண்மகன் அவர் இன்னொருவனுடைய கணவன், இன்னொருவனுடைய சகோதரன், இன்னொருவனுடைய மகன். அந்த ஒரு நபர் கெடுவதற்கு நம்ம எப்படி காரணமா இருக்கலாம்? நமக்கு என்ன உரிமை இருக்கு? ஒருத்தர் நல்லா இருக்கணும், ஒருத்தர் வாழ வைக்கணும், அதுக்கு நமக்கு உரிமை இருக்கு.
ம்.
இந்த உலகம் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அதை தான் நமக்கு சொல்லித் தருது. ஆனா இன்னொருத்தர் வாழ்க்கை கெடுறதுக்கு நமக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஒரு போராளியா நின்னு ஒவ்வொருத்தருக்கா புரியவே, இதனுடைய தீமைகளை புரிய வச்சு செஞ்சதுனால ஒரு அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் படிப்படியா அடுத்தடுத்த வருடங்கள் அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சது.
ம்.
சில ஊர்கள்ல அதை ஏற்று தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இப்பவும் கூட ம- நேரடியாக அந்த மது பழக்கத்தை எல்லாத்தையும் க திருமண வீட்டுகள்ல அதுல உபசரிப்பதை வந்து கம்மி பண்ணாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் போராட்டங்களை எடுத்து முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இது மது இல்லாத ம ம திருமணம், இது மது வழங்காமல் செய்யப்படும் திருமணம்னே போஸ்டர் அடிச்சு ஒட்டி நடக்கிற அளவுக்கு இன்னைக்கு நீலகிரியில வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்குதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா இதனுடைய பாதிப்புனால நான் அடைஞ்ச அந்த வேதனையினுடைய வெளி வெளிப்பாடுதான் அதை வந்து நம்ம கிராம மக தோறும் போய் இதை சொல்றதுக்கான ஒரு காரணமா இருந்ததுங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பணி ஒரு நல்ல பணி. இப்போ இந்த வாரத்துல வந்து கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் அருந்தி வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பேர் வரை இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி? இது எப்படி நிகழ்ந்தது?
ஐயா, அதாவது நம்ம கண்ணு முன்னாடி இது நடந்ததுனால சொல்றோம். அந்த ஐம்பத்தி நாலு பேருங்கிறத டெய்லி செத்துட்டு தான் இருக்காங்க மதுவினால.
இன்னைக்கு கள்ளக்குறிச்சின்றதுல, நேத்து நடந்த விழுப்புரம் விவகாரம்ன்றதுல, அதுக்கு முந்தா நேத்து நடந்ததுன்றது இல்ல.
ம்.
மதுவினால் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பேர் வந்து தமிழகத்துல இறந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ.
ஆனா இது வந்து என்னன்னாக்கா ஒரு கள்ள சாராயம்ன்ற, அதாவது அரசு விற்காத ஒரு சாராயம், அரசின் துணையோட செய்யற ஒரு சாராயம்னு பல அரசியல் உள்ள போகுது. அது சாராயமா அருந்தி இருக்கிறாங்க. கண் பார்வை குன்று ஒட்டுமொத்த குழுவா அப்படியே அந்த இடமே வந்து ஒரு அஹ் மயான காட்சியில வந்து தெரியறது வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு எப்படி சொல்லணும், தாங்க முடியாத ஒரு மனவேதனை தாங்கய்யா.
சரி.
மகாத்மா காந்தியடிகள் அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, மறந்து போய் கூட நீ மதுக்கடை வாசல்ல போய் நின்னுறாத. அதாவது மதம் பிடிச்ச யானை உன்னை துரத்துனா கூட, ஒரு மதம் பிடிச்ச யானை ஒரு வீதியில துரத்திட்டு வருதுன்னா கூட நீ ஒதுங்குறேன்னு சொல்லி கூட நீ மதுக்கடை வாசல்ல போய் நின்னுடாத.
ம். ம். ம்.
ஏன்னா அதனுடைய விஷம், அதனுடைய தன்மை வந்து நம்மளை வந்து முடிச்சு கட்டாம விடாது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இறுதிக்கு கொண்டு போய் நிறுத்தாம மதுவின் தன்மை ஒழியாது.
ம். சரி.
அதனால நீங்க மதம் பிடித்த யானை உங்களை துரத்தினால் கூட மதுக்கடை வாசலில் போய் நின்று விடாதீர்கள் என்று மகாத்மா காந்தி அவர்கள் அன்னைக்கே நமக்கு எச்சரித்து போயிருக்கிறாங்க.
ம்.
ஆனா நம்ம வந்து ஏதோ இது மது அப்படிங்கறத வந்து ஏதோ ஒரு பழக்க வழக்கம், அது அப்படியே இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏழு எடுத்தது இன்னைக்கு இத்தனை உயிர், இன்னைக்கு மரண வியாபாரிகள், மரண ஓலம், எங்க பார்த்தாலும் ஒரு மயான ஒரு காட்சி, இதெல்லாம் வந்து தமிழகத்துல தினம் தினம் அரங்கேறது வந்து நம்மளால வந்து பார்க்க முடியாதுங்க ஐயா. பெண்களுடைய அவலக்குரல், அந்த பிள்ளைகள் அந்த என்ன பாவம் பண்ணாங்க அந்த பிள்ளைகள் இப்பத்துல இருந்து அனாதைகளா, அவங்கள வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லாம, இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு குற்ற செயலுங்கய்யா.
ம்.
இதையெல்லாம் நிச்சயமா வந்து நடந்திருக்கவே கூடாது.
சரி.
இந்த நல்லபடியாவே தவிர்த்திருக்கலாம். நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கோ அல்லது நல்ல ஒரு பாதுகாப்போ இல்ல மக்கள் நலனில ஒரு அக்கறை கொண்ட அரசா இருந்திருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்துங்கய்யா.
ம்.
எவ்வளவு அதை எப்படின்னா நாங்க செய்யறதை செஞ்சுட்டே தான் இருப்போம். தன்னால நீங்க சமூக ஆர்வலர்கள் வேணா போய் விழிப்புணர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இதுக்கு போனாலும், எந்த ஒரு கோரிக்கையா போனாலும், எவ்வளவு போராட்டங்கள் நடத்தினாலும், எத்தனை கையெழுத்து இயக்கங்கள் நடத்தி கொண்டு போய் கொடுத்தாலும் எதையுமே சட்டை பண்ணாத ஒரு அரசு இந்த திராவிட அரசுகள். அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் ரெண்டும் விதிவிலக்கு இல்லை. அப்படி எதையுமே வந்து இந்த கலால் துறைன்னு ஒரு துறை எதுக்கு இருக்கு, ஆஹ் ம- மதுவிலக்கு துறையிலே அவங்க சொல்றாங்க. ஆனா அவங்களே ஊக்குவிச்சு அதை வந்து ஒரு பெரிய லெவல்ல, அதாவது நீங்க யாரு வந்து அவங்களை குடிகாரங்கன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும், அவங்க எல்லாம் வந்து மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து என்னவோ இது இதெல்லாம் வந்து எங்க போய் முடியும்னா இப்படிதான் போய் முடியுங்கய்யா.
ம். ம்.
அதனால இது வந்து ஏதோ ஒரு அதிர்ச்சியான சம்பவமா எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா நான் அன்றாட நூத்துக்கணக்கான பேரோட இறப்பு செய்தி நான் கேட்கறதுனால எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா தெரியல.
ம். ம்.
ஆனா அரசாங்கம் வந்து எந்த தப்பை மறைக்கிறதுக்கு இப்படி பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்து அதை மூடி மறைக்கிறாங்களோ என்னவோ, அதனுடைய உள் விவகாரம் எனக்கு தெரியாதே தவிர மரணம் எல்லாருக்கும் மரணம் தான், உயிர் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
ம்.
அது நல்ல சாராய குடிச்சா என்ன, கள்ள சாராய குடிச்சா என்ன, டாஸ்மாக்ல விக்கிறது என்ன, ஹெல்த் ட்ரிங்க்குங்களா?
ம். ம்.
டாஸ்மாக்ல விக்கிற சரக்கு வந்து நமக்கு என்ன ஆஹ் அயனும் கால்சியமும் விட்டமினும் சேரக்கூடிய ஒரு நல்ல ஊட்டச்சத்து டானிக்கா? இல்லையே. அதுவும் வந்து உயிரை காவு வாங்குற ஒரு அஹ், மதுதானே.
சரி. ம்.
இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு லிவர் சிரோசிஸ்ல மஞ்சக்காமாலைன்னு சொல்றாங்க. யாரை பார்த்தாலும் காய்ச்சலுங்கிறாங்க. உள்ளுக்குள்ள மஞ்சக்காமாலைக்கு எப்படிங்க வருது?
ம்.
அந்த லிவரால அதை ஜீரணம் பண்ண முடியறது இல்ல மதுவை. அந்த எடுத்துக்கக்கூடிய கெமிக்கலை வந்து அது எடுத்துக்க முடியல. இவனும் ஒரு பக்கம் அடிக்ஷன்ல இறங்கிடுறான். ரெண்டுக்கும் வழி இல்லாம தான் அது வந்து ஹெப்படைட்டிஸ் உருவாகுது. எங்க பார்த்தாலும் சாதாரணமா ஐயோ நேத்து காய்ச்சல் தாங்க, அப்படியே போனா மஞ்சக்காமலை தாங்க பையன் இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சமீபத்துல இந்த ஒரு வருஷத்துல, அதாவது ஜனவரிக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நீலகிரிக்குள்ள மட்டும் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தைந்து இளைஞர்கள் இறந்திருக்கிறாங்க.
ம். ம். ஆ.
இதே பிரச்சனையினால, கல்லீரல்ல ஏற்பட்டக்கூடிய மதுவினால் ஏற்படக்கூடிய க மஞ்சள் காமாலை.
முப்பத்தி அஞ்சு.
இதுல இறந்தது முப்பத்தஞ்சு பேருக்கு மேல இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்துக்கெல்லாம் யார் ஏன் நஷ்ட ஈடு கொடுப்பாங்க?
ம்.
யார் ஏன் பாதுகாப்பு? இத்தனைக்கும் லைசன்ஸ்டு நீங்க சொல்ற கடையில வாங்கி தான் குடிச்சிருக்கிறாங்க அவங்க எல்லாம்.
ம். ஆ.
கள்ள சாராயமும் குடிக்கல.
சரி.
அப்ப அந்த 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 குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு யார் பாதுகாப்பு?
சரி. ம்.
இப்ப அததான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும், ஒரு ட்ரெயின்ல பயணம் பண்ணா கூட இன்சூரன்ஸ் இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி மது குடிக்கிறவங்களுக்கு இனிமேல் இன்சூரன்ஸ் கொடுங்க.
ம்.
மதுவினால் பாதிக்கப்பட்டு அவன் இறந்துட்டா அப்படின்னாக்கா நிச்சயமா வந்து அவனுக்கு வந்து இன்சூரன்ஸ் வழங்கணுன்ற அளவுக்கு இன்னைக்கு இவங்க சொல்ற மது பிரியர்களுடைய கோரிக்கை வலுத்துட்டு போயிருச்சு.
ம்.
இதெல்லாம் எங்கேயா போய் முடியும் தமிழ்நாடு?
ம்.
அதனால ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் ஐயா.
சரி.
பெண்களை வந்து ஒரு சீரழிவுனா இதனால வந்து குடும்பமே சீரழிவு, குழந்தைகளுடைய மனநலம், உடல் நலம், அவங்களுடைய எதிர்காலம் எல்லாமே கேள்விக்குறி.
ம். சரி. ம்.
கள்ளக்குறிச்சியில இது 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 தொடரும், இது நிக்காது.
சரி. ம்.
இது வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது தான். இன்னும் நிறைய இழப்புகள் இருக்கு. பாதிதான் வெளியே வருது, பாதி நியூஸ் வெளியே வர்றது இல்ல.
ம். சரி.
ஆனா இதுக்கு இது நம்ம வந்து ஏதோ விஷசாராயம் கல்வராயன் மலையில இருந்து வந்துட்டாங்க, எடுத்துட்டாங்க, பக்கத்திலேயே வித்துட்டாங்க ஆஹ் அப்படின்றோம்.
ம். ம்.
இது வந்து ப பட்ட பகல்ன்ற மாதிரி கண்ணுக்கு முன்னாடி கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்ற மாதிரி அரு அருகாமையில அந்த டவுன்ல வந்து உங்களுக்கு கோர்ட் பக்கத்திலேயே சாராய வியாபாரம் நடத்துற ஒரு விஷயத்தை க கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சட்டம் ஒழுங்கு இருந்து என்னையா பிரயோஜனம் நமக்கு?
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து இது ஆட்சியினுடைய அவலம் தானே.
சரி.
பாரதியார் சொன்ன மாதிரி பேயரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்வாரு. இந்த பேயரசுகள் இன்னும் எத்தனை பிணத்தை சாப்பிடுறதுக்கு தயாரா இருக்குது?
ம். ம். சரி.
அதனால இந்த இந்த ஆதங்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்க இதுக்கு முடிவே இல்லைங்கய்யா. அந்த அளவுக்கு இது ஒரு மன்னிக்க முடியாத குற்ற செயல் இது.
சரி. ஓகே.
ம்.
இதை இதை இதனை இதுக்கு வந்து எல்லாருமே பொறுப்பு தான்.
இப்போ
எல்லா அதிகாரிகளும், அரசியல்வாதிகளும், சமூக ஆர்வலர்களும் எல்லாருமே தான்.
சரி.
ஏன்னா நம்ம இதுக்கான முயற்சியை வந்து அப்பத்துல இருந்து என்ன ஒரு இடத்துல தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கணுங்க ஐயா.
ம்.
அதை பார்த்துட்டு நம்ம எல்லாருமே மௌன பார்வையாளர்களை கடந்து போறோம் பாருங்க, அங்கதாங்க ஐயா தவறே நடக்குது.
ம்.
அந்த தவறு வந்து ஊக்குவிக்கப்படுது.
சரி.
எந்த இடத்துல ஒரு தவறு நடந்தாலும் அந்த இடத்துல ஏன் இது நடக்குது அப்படிங்கிறத தட்டி கேட்கணும். அந்த அந்த தட்டி கேட்கிற இடத்துலயாவது நம்ம இருக்கணுங்க ஐயா.
சரி.
இதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கம்.
ம். சரி, சரி. இப்போ நீங்க சொன்ன மாரி வந்து நம்ம காந்திய வந்து நம்ம மக்கள்ட்ட போய் கொண்டு சேர்க்காத ஒரு காரணமும், இந்த மாரியான ஒரு தவறான ஒரு பழக்கத்துக்கு நம்ம மக்கள் அடிமையாகிறது அப்படிங்கிற மாரி நான் யோசிக்கிறேன். அதனால காந்தி சொன்ன அவருடைய அந்த அ கொள்கைகள் எல்லாம் நம்ம அ இளைஞர்கள் அல்லது நம்ம சமூகம் வந்து அத கடைபிடிச்சிருந்தா, இன்னும் கூட நம்மளுடைய அ துயரங்கள்லாம் வந்து குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு தெரியுது. அத நீங்க காந்தியின் பற்றி பேசும்போது ரொம்ப ஒரு இது காந்தி நம்மள வந்து சரியான பாதையில நடத்தியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம இதிலிருந்து நமக்கு தெரியுது.
ஆமாங்க ஐயா.
இப்போ அ இந்த அ மதுவிலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து அ பாசிபிளா கொண்டு வர முடியுமா?
ஆமாங்க ஐயா. பாசிபிள் பண்ணணுங்க ஐயா. கொரோனா காலத்துல நீங்க மதுக்கடைகள் எல்லாம் மூடுனீங்க. எத்தனை உயிரிழப்பு ஐயா ஏற்பட்டுச்சு?
ம். சரி. ம்.
எதுவுமே நடக்கலையே. எல்லாம் நல்லா சந்தோஷமா தானே இருந்தாங்க.
ம்.
எல்லாருமே வீட்டுல சாப்பிட்டு பிள்ளைங்களோட குழந்தைங்களோட சந்தோஷமா தானே வாழ்ந்தாங்க. எத்தனையோ குடிநோயாளிகளை பார்த்தோமே, தீவிரமான குடிநோயாளிகளை நானும் பார்த்தனே, நானும் கண்காணிச்சனே.
ஆ. சரி. ம்.
அப்போ எந்த ஒரு பழக்கமும் இருபத்தி ஒரு நாள், இததான் நாங்க சொல்லித்தர ஒரு விஷயமே. தொடர்ந்து இருபத்தோரு நாள் நம்ம பயிற்சி பண்ண பண்ண அது நம்மளை விட்டு போயிடும்.
சரி. முடியும்.
நல்ல பழக்கங்கள் நம்மளை சூழ்ந்து வரும்.
ஆ.
அதனாலதான் எதையுமே வந்து ஒரு யோகா தியானம் எதுனாலும் இந்த இருபத்தோரு நாள் வகுப்பு அப்படிங்கறத சொல்லுவாங்க குறைஞ்சபட்சம்.
இந்த அரசு வந்து இந்த அரசு வந்து மதுவிலக்கு கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
காலையில எந்திரிச்சு ஒரு சாமி ஐயா கொண்டு வரணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. காமராஜர் மக்கள் கட்சி இதை வலியுறுத்தி தான் வந்து ஆஹ் ஐயா தமிழருவி மணியன் தலைமையில மிகப்பெரிய போராட்டங்கள், எழுச்சிகள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், கையெழுத்து இயக்கங்கள்னு நிறைய நடத்தி நாங்களே ஓஞ்சி போயிட்டோம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நாங்க செஞ்சோம்.
ம்.
ஆனா இன்னமும் வந்து வலுக்கட்டாயமா இந்த மது ஒழிப்பு வந்தா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும், கள்ளசாராயம் குடிச்சு செத்துருவாங்க, அப்படி ஆயிடுவாங்க இப்படி ஆயிடுவாங்கன்னு பொய்யான கருத்துக்களை சொல்லிட்டு இன்னும் கூட உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா ஐயா, மதுக்கடை டாஸ்மாக் அங்கீகரிக்கப்பட்ட டாஸ்மாக் கடையில கூட நீங்க குடுக்கிற சரக்கு நல்ல சரக்குன்னு தெரியுங்களா?
ம். ம்.
அதுல டெஸ்ட் பண்ணி வாங்குறோமா?
ம்.
இல்ல அதுக்கு தர குறியீடு ஏதாவது வச்சிருக்கிறீங்களா ஆவின் பால் மாதிரி?
இல்ல. ம்.
அப்ப நீ அதுல என்ன அடைச்சு விக்கிறாங்கன்னு தெரியுதா? இல்ல அந்த அதுல வந்து நீங்க அரசாங்கம் அங்கீகரிச்சு டெஸ்ட் பண்ணி அனுப்புற சரக்கு மட்டும்தான் விற்கப்படுதா?
ம். ம்.
மறைமுகமா நிறைய சரக்கு உள்ள விக்கலையா?
இல்ல, இவங்க வந்து பில்லே குடுக்கறது கிடையாதாமே. அவங்க வாங்குற சரக்கு வந்ததுக்கு அது எப்படி?
அதான் பில்லும் அதற்கு முறையான பில்லும் இல்ல, முறையான இன்கிரீடியன்ஸ் என்னன்றதை எழுதி போடுறதும் இல்ல, இத குடிச்சா என்னென்ன பின்விளைவு ஆகுன்றத பெருசா எழுதி போடுறதும் இல்ல.
ம். தப்பு இல்ல அது. ம்.
ஒரு ஹோட்டல்ல நீங்க விலைப்பட்டியல் போடுங்கன்னு சொல்றீங்க.
ம்.
அந்த மாதிரி இதுக்கு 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 இந்த இந்த இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்கு, இந்த இந்த அளவுல இருக்கு, இதனுடைய ஆல்கஹால் அளவு இவ்வளவு இருக்கு, இதுல எத்தனால் இவ்வளவு இருக்கு, இதுல இந்த விஷயம் இவ்வளவு இருக்குன்னு நீங்க ஒரு மருந்து பாட்டில்ல நம்ம ஒரு சின்ன ஒரு ஆஹ் மருந்து பாட்டில் நம்ம கேஸ்ட்ரிக்கு ஒரு மருந்து பாட்டில் வாங்கினா கூட அங்க இன்கிரீடியன்ஸ் எழுதி தராங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒண்ணு முறைப்படுத்தி எழுதி அனுப்புறீங்களா?
ம்.
குடி குடியை கெடுக்கும், அதை மட்டும் தான் எழுதுறீங்க.
ம்.
அதுவும் யாருக்கும் தெரியாத மாதிரி எழுதுறீங்க.
ம்.
நீங்களே குடியை கொடுத்து ஊக்குவிக்கிறீங்க, எப்படியோ கெட்டு போங்கடா அப்படின்னு.
ம்.
ஆஹ் அப்போ ஒரு அர்த்தமில்லாத வேலையை தானே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரி. ம்.
அப்ப அந்த மாதிரி நீங்க முறைப்படுத்தி அங்க நீ இப்ப நீங்க நீங்க சொல்றீங்க இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கண்ணு முன்னாடி கண்ணு போயிருச்சு, ஐம்பத்தி நாலு பேர் செத்துட்டாங்க, நூறு பேர் செத்துட்டாங்க, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இன்னைக்கு சொல்றோம். ஆனா நீங்க பாட்டில ஊத்தி தர்றது என்ன?
ம்.
பார்லியும் கோதுமையும் பழரசமும் எல்லாம் கலந்து வச்ச நல்ல ஒரு ஹெல்த் டானிக் நீங்க குடுக்குறீங்களா அங்க மதுன்ற பேர்ல?
ம்.
நீங்க என்ன குடுக்குறீங்க? பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் கூட உள்ள இருக்கிற சரக்கு வர்த்து இல்ல.
ம். ம்.
எரிசாராயம், அதே கெமிக்கல், அதே கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, டிஸ்லரிஸ் என்ற பேர்ல அங்க வைக்கிறீங்க.
ம். ம். ம்.
டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் கையடக்க விலை, நூத்தி முப்பது ரூபாய், நூத்தி எண்பது ரூபாய், நூத்தி தொண்ணூறு ரூபான்னு விக்கிறீங்க.
ம்.
இதுல டாக்ஸ் வருமானம் மட்டும்தான் அரசுக்கு கணக்கு சொல்றீங்க.
சரி.
அதுவே உங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடிங்கிறீங்க.
ம்.
இருபது ரூபாயில இருந்து நூத்தி இருபது ரூபாய்க்கு நடுவில் இருக்கிற நூறு ரூபாய் எங்க போகுது?
ம்.
அப்ப அந்த பெரும் முதலாளிகள் அவங்க வாழணும்.
ம்.
சாராய ஆலை நடத்துற அதிபர்கள் நல்லா இருக்கணும்.
சரி. ம்.
கோடி கோடியா குவிக்கணும். ஒரு எலெக்ஷன் வந்தா வீட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்னு தூக்கி கொடுக்குற பணம் அங்கிருந்து வரணும்.
சரி. ம்.
அதற்காக இன்னைக்கு குடிமக்கள் எல்லாத்தையுமே பலிகடவா ஆக்கணும்.
இப்போ மேடம் இப்போ நீங்க வந்து இந்த மது விலக்குல மது அதாவது மது அருந்தியவர்கள் வந்து அதுல இருந்து வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நீங்க பணிகள்லாம் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேரை வந்து அவங்கள இருந்து கொண்டு வந்திருக்கீங்க அந்த மது பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு. இப்போ நம்மளுடைய அரசாங்கம் வந்து அஹ், புதுசா வந்து மது விலக்கை அமுல்படுத்தும் போது இப்போ ஆல்ரெடி நம்ம குடிச்சிட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து நார்மலான வாழ்க்கைக்கு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
இல்ல அதனால வந்து அவங்களுக்கு ரொம்ப
டெஃபினட்
ம்.
ஐயா தீர்மானமா வர முடியுங்க ஐயா.
ஆ, அதான் கேக்குறேன்.
அவங்க வந்து மது மது அருந்துறவங்க அந்த மதுவின் தன்மையை உணர்ந்து இது ஒரு கொடிய நோய், வளரும் தன்மை கொண்ட ஒரு நோய், இது வந்து என்னைக்கு இருந்தாலும் என்னை அழிக்கும், என் குடும்பத்தை ஒண்ணும் இல்லாம பண்ணும்.
ம். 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 ம்.
பாட்டிலுக்குள்ள இருக்கிறத நான் காலி பண்ணேன், அது உள்ள போன உடனே அது என்ன காலி பண்ணுது.
ம். ம்.
இப்போ அழகான ஒரு வீடு கட்டி பர்னிச்சர் எல்லாம் வாங்கி போட்டு ஒரு வீடு, அங்க மனைவி குழந்தைகள்னு சொல்லி ஒரு செட்டப், நல்ல ஒரு அருமையான ஆண்டவன் புண்ணியத்துல ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு அங்க வேற ஒருத்தர் கொண்டு போய் குடி வச்சா எப்படி இருக்குங்கய்யா?
ம்.
ம்.
நம்ம இல்லாம வேற ஒருத்தர கொண்டு போய் குடி வைக்கிறோம்னு வைங்க.
ம்.
ஒரு ஆண்மகன் இவ்வளவும் செய்யறான், அழகான வீடு கட்டுறான், பர்னிச்சர் வாங்குறான், அங்க எல்லாமே போடுறான்.
ம். ம்.
அதே சமயத்துல அந்த வீட்டுல வந்து அழகான மனைவி, குழந்தைகள் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த இடத்துல போய் வேற ஒரு நபரை வந்து அந்த வீட்டுல வந்து ஆள்றதுக்கு குடுக்குறாரு அப்படின்னா அது எந்த அவல நிலையில இருக்குமோ அப்படிதான் இந்த உடல் என்ற இந்த பங்களா, அந்த உடல் உறுப்புகள், நம்மளுடைய மூளை, எண்ணம், செயல் எல்லாத்தையுமே மதுன்ற ஒருத்தனுக்கு வாடகைக்கு விட்ட மாதிரி.
ம். ம்.
அப்போ குத்தகைக்கு எடுக்கிறது எது? மது.
ம்.
மது உள்ள போன உடனே டோட்டலா நம்ம உடம்ப குத்தகைக்கு எடுத்த உடனே அது அது இஷ்டத்துக்கு வேலை செய்யும்.
சரி.
நீங்க பார்த்து பார்த்து கட்டின உங்க வீடோ இல்ல உங்க மனைவியோ உங்க குழந்தைங்களோ நல்லா இருக்கணும் அது யோசிக்காது.
ம்.
அப்படிதான் சீரழிவு ஏற்படுது. சோ இந்த மாதிரி அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணுங்க ஐயா நிறைய விஷயங்களை.
சரி. ம்.
அப்படி எடுத்து சொல்லி அவங்களை அங்கிருந்து கொண்டு வர்றதுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி ஒரு நாள் அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரும் பொழுது நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல இருந்து ரெக்கவரி ஆக்க முடியும்.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறமும் தொடர் கவுன்சிலிங் இருக்கணும், குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு நிச்சயமா இருக்கணும்.
ம். ம். சரி. ம்.
அந்த குடும்பத்தில் இருந்தவங்க பழசையே சொல்லாம, நீ அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு அந்த குற்றம் காணாம ஏதோ மீண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு கரிசனத்தோட இன்னும் அந்த பழைய எண்ணங்கள் வராம சிலதெல்லாம் வந்து அவங்களும் விட்டு கொடுத்து நல்லா அனுசரணையா போனாங்கன்னா அந்த மாதிரி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற குடும்பங்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு நீலகிரியில இருக்காங்க.
ம். சரி. ம். ம். ம்.
மீண்டு வந்து சந்தோஷமா இருக்கிறது.
சரி. சரி, ஓகே. இப்போ அதனால வந்து மதுக்கு அடிமை
அந்த மாதிரி அற்புதமான குடும்பங்கள் எல்லாம் இருக்காங்க.
ம். அதாவது மதுக்கு
ஏன்னா இது வந்து நடக்காத ஒரு விஷயத்த பத்தி பேசலைங்கய்யா, சாத்தியமான ஒரு விஷயத்தை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ அதான் கேட்கிறேன். அதாவது இப்போ மதுக்கு வந்து ரொம்ப பழக்கமானவங்க வந்து இப்போ சடனா வந்து நம்ம வந்து ஒரு சட்டம் போட்டு அத வந்து ஸ்டாப் பண்ணும்போது அவங்களால வந்து நார்மலான லைஃப் லீட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ம்.
ஐயா நீங்க எந்த சட்டமுமே வேண்டாம், நீங்க மதுக்கடையை நிறுத்தினாலே போதும்.
ம். ம்.
டாஸ்மாக்ன்ற ஒரு விஷயத்த நிறுத்தி குடிக்கிறது தப்பா சரிங்களா ஐயா?
ம்.
ஒரே கேள்விதான். சின்ன குழந்தைய கேட்டா கூட மது குடிப்பது தவறா சரியா?
ஆ. ம். ம்.
இல்ல நம்ம முதலமைச்சரே கேட்போம், மது குடிப்பது சரியா தவறா?
ஆ. ம்.
மது குடிப்பது தவறுனா மது விற்கிறது சரியா தவறா?
ம்.
தவறான ஒரு விஷயத்த நம்ம ஏன் செய்யணும்?
ஆமா. ம்.
இது அடிப்படை கேள்விங்கய்யா.
ம்.
இத கூட புரிஞ்சிக்காம நாங்க ஆட்சி நடத்துறோம்னா ஐம்பது ஆண்டு காலம் ஆண்ட திராவிட ஆட்சிகளுக்கு என்னையா இன்னும் வேணும்?
ம். சரி. <laughs> நல்ல தலைமை வரணும்.
இது இது ஒரு மிகப்பெரிய கேள்வி இல்லை.
ம்.
சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லு இல்லைங்களையா?
ம். சரி. இப்போ நம்மளுடைய அரசாங்கம் வந்து மதுவிலக்கு கொண்டு வரல அப்படின்னா, நீங்க வந்து மகளிர் அணி தலைவியா, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மலை மகளிர் அணி தலைவியா, நீங்க எந்த மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு வந்து அதை அந்த கோரிக்கையை கொண்டு செல்லலாம்னு நினைக்கிறீங்க?
ஐயா, அதுதான் நான் முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிட்டேனுங்களே, செய்யாத போராட்டங்கள் இல்ல, எதையுமே காதுல வாங்குற நிலைமையில அரசு இல்ல.
ம்.
காது இருந்தும் செவிடு செவிடு நிறைந்த ஒரு அரசு. எத்தனை சங்கு ஊதுனாலும் அது கேட்காது. வாய் இருந்தும் மௌனம், கண் இருந்தும் குருடு. இதுதான் இந்த அரசாங்கம், ஊனமுற்ற அரசாங்கம்.
ம்.
ஓப்பனா சொல்லணும்னா
ஆ.
அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு எதுவுமே இயங்குறது இல்ல. கண்ணு வேலை செய்யறது இல்ல, காது வேலை செய்யறது இல்ல, கை வேலை செய்யறது இல்ல.
ம். ம்.
ஏன்னா எதையுமே கண்டு காணாம அவங்களுடைய கொள்கையெல்லாம் காசை கொடுக்கணும், ஓட்ட வாங்கணும், காசை பண்ணணும், காசை கொடுக்கணும், ஓட்ட வாங்கணும், அதிகாரமும் இருக்கணும், பணமும் இருக்கணும். இதை தவிர வேற எந்த லட்சியமும் கிடையாது.
ம்.
நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுங்கிற எந்த சிந்தனையும் கிடையாது. தேர்தல் நேரத்துல ரெண்டு இலவச வாக்குறுதிகளை கொடுத்துட்டா ஓட்டு அப்படியே அள்ளிக்கலாம்.
ம்.
அந்த இலவச வாக்குறுதியை ரெண்டு வருஷம் கழிச்சு அதுல ஒண்ணுக்கு பாதியா இந்த வர வருமானங்கள்ல இருந்து எடுத்து செஞ்சிடலாம். திரும்ப ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி வெளியே வந்துடலாம். இது ஒரு ஃபார்முலாவா பண்ணிருக்காங்க ஐயா. சோ இப்ப நீங்க என்ன போராடினாலும் என்ன குரல் கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த மனசாட்சிக்கு ஏற்ப இது போன்ற எத்தனை மரண அடிகள் விழுந்தாலுமே வந்து நம்ம அரசு அசைஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. ஆனா இந்த தடவை இது இப்படியே விடக்கூடாது. இதுதான் என்னுடைய ஒரு மகளிர் அணி தலைவியா என்னுடைய கோரிக்கை இதுதான். இந்த முறை இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மரண ஓலத்தை தமிழ்நாடு கேட்டதுக்கு அப்புறமும் யாருமே மௌனமா இருக்க கூடாது.
சரி.
அனைத்து கட்சியினரும், அனைத்து சமூக நல ஆர்வலர்களும், அனைத்து பொதுமக்களும் வீதிக்கு வந்து இத வந்து ஒரு தீவிர பிரச்சனையா எடுத்து இது இத வந்து இத்தனை பேருடைய ஆன்மா வந்து அவங்களுடைய அழுகுரல் வந்து தமிழகத்துக்கு ஒரு விடிவு குரலா மாறுறதுக்கு நம்ம எல்லாரும் போராடணும் அப்படிங்கிறத நான் வந்து பகிரங்கமா என்னுடைய அறைகூவலா விடுக்கிறேன். எல்லாருமே சேர்ந்தாதான் இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு வர முடியும். இது அவ்வளவு ஆழமா புண்ணாகி புறையோறி போன ஒரு விஷயம். இதை சரி பண்ணணும்னா அனைவருடைய ஒத்துழைப்பு, அனைத்து தரப்பினருடைய ஒத்துழைப்பு வேணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து இயங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்கய்யா.
உம் அப்போ வந்து நீங்க இந்த அரசாங்கம் பண்ண முடியாது, ஆனா வந்து நம்ம மக்களால் நினைச்சு எல்லாம் சேர்ந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா, பண்ண முடியுங்க.
ம் சரி, ஓகே.
எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணணும்னு நினைச்சா பண்ண முடியுங்க ஐயா.
அதாவது அப்போ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றீங்க.
எழுச்சி எழுச்சி நடக்கணுங்க ஐயா. இதுதான், இதுல இருந்து வெளி வரணும், தமிழ்நாடை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இதுக்கு வந்து போ நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து போராடினா மட்டும்தான் நடக்கும்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட நான் பேசுனதுல. ரொம்ப உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஆணித்தரமா நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க. நான் எதிர்பார்த்ததை விட நீங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா நீங்க இப்போ பேசியிருக்கீங்க நிறைய விஷயங்கள். நீங்க வந்து மதுவிலிருந்து மக்கள் வந்து வெளி வர முடியும் ஈஸியா. சடனா வந்து ஒரு மதுவிலக்கு கொண்டு வந்தா கூட மக்களால் வந்து நான் சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்க சொல்றீங்க. அது ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு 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 செய்தி, அதை நம்ம கொண்டு சென்று சேர்க்கலாம். ரெண்டாவது, மதுவிலக்கை கண்டிப்பா கொண்டு வரணும், அதுக்காக நம்ம தொடர்ந்து போராடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷமான ஒரு உங்களுடைய அந்த போர் குரலை நான் கேட்கும்போது வந்து எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை மாதிரியான ஒரு தலைவிகள், உங்களை மாதிரியான இந்த பாரதத்தினுடைய பெண்கள் இந்த களத்துல நிற்கும் போது நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. உங்களுடைய பணி தொடரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க ஐயா.
Okay, thank you. Thanks madam.
Okay sir.
Ah thanks.